பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பேக் வந்து ரெண்டு பேக் எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி இருக்க மாதிரியான ரெண்டு பேக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேக்கை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டு பேக்கையும் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு விட்டுட்டு நான் எப்படி ஸ்டாப்லர் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கார்னர்ஸை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு கார்னர்ஸையும் நம்ம இந்த மாதிரி மடிச்சு விட்டு அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒன்றா சேர்த்திங்கன்னா போதும். ஒரு ஒரு சென்டிமீட்டர் வந்து ஒரு கிளாத்துக்குள்ளே இன்னொரு கிளாத் இருக்க மாதிரி வச்சு நீங்கள் கீழே ஒரு ஸ்டாப்லர் மேலே ஒரு ஸ்டாப்லர்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கேப்பில் ஸ்டாப்லர் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். பாருங்கள், நான் நாலு கார்னரையுமே ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிருக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த ஓப்பன்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையுமே நம்ம ஸ்டாப்லர் பண்ணி விட்டுறலாங்க. இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பேப்பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸ் அட்டையை கூட வச்சுக்கலாம். பேப்பர்ஸ் அப்படின்னா கொஞ்சம் இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம மடிக்கிற மாதிரி ஈஸியாக மடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி திக்காக இருக்க மாதிரி பேப்பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை நான் கட் பண்ணுற மாதிரி சென்டர் போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை சென்டரில் வச்சு விட்டுடலாம். சைடில் வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு அந்த பேப்பர்ஸை கட் பண்ணி சைட்லையும் வச்சு நம்ம ஸ்டாப்லர் பண்ணி விட்டுடலாங்க. அப்படியே வச்சோம் அப்படின்னா கீழே விழுந்துரும். ஸோ அதனால் அந்த பேக்கோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஸோ நாலு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர்ஸை வச்சு நம்ம ஸ்டாப்லர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணி யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த பக்கமும் வந்து சாயாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நாலு பக்கமே ஸ்டாப்லர் பண்ணியாச்சு. சென்டர் போர்ஷனையும் கவர் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேஸ்கெட்டில் நீங்கள் ஷாக்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுடைய இன்னர்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கர்ச்சிஃப், குழந்தைங்களுடைய சின்ன சின்ன கிளாத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப பெருசாக இருக்கிறதால நிறைய கிளாத் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய கிஃப்ட் பேக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம அழகாக நம்மளுடைய கபோர்டில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பேஸும் சேவ் ஆகும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த ஐட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உடஞ்ச பேங்கிள்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருக்க பேங்கிள்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பேங்கிள்ஸ் வேணாலும் இந்த ஃபார்மெட்டில் அரேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நைன் பேங்கிள்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த பேங்கிள்ஸில் நான் ஒட்டுற மாதிரி டேப் போட்டு கலர் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கலர் டேப் இல்லைன்னா எந்த டேப் வேணாலும் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அப்படி டேப்பே இல்லைனாலும் நீங்கள் ஒரு நூல் வச்சு நீங்கள் கட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, முத்து, பிரியா, மேனகா, ஷியாமலா, துருவன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டேப் போட்டு ஒட்டி முடிக்க போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே டேப் போட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு கனமான கயிறை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பேங்கிளில் மட்டும் கார்னரில் கட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக மணி வந்து எடுத்திருக்கேன். நம்ம குழந்தைங்களாம் வந்து மணிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு அந்த மணி வந்து அறந்துருச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மணியை நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மணியாக க்ளூ அப்ளை பண்ணி நம்ம டேப் ஓட்டணும் இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேப்பும் வந்து கவர் ஆகின மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக லுக்காக இருக்குங்க. ஸோ நான் வந்து எல்லா இடங்கள்லையும் அந்த மணிகளை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. மணி இல்லை அப்படின்னா கண்ணாடி வந்து சர்க்கிள் ஷேப்லையோ இல்லை எந்த ஷேப்பில் இருந்தாலும் அந்த கண்ணாடியை வந்து இதுக்கு மேலே நீங்கள் குட்டி குட்டி கண்ணாடியை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்படின்னா டிக்கு இருக்குங்க, அந்த டிக்கு கூட நீங்கள் அழகாக ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு ஃப்ளவர் இருக்குது, அதை வந்து டாப்பில் அந்த கயிறு கட்டிருக்கீங்களா அந்த இடத்துல ஒட்டி விட்டுட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மணிகளை கார்னர்ஸில் பேங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான க்யூட்டான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பழைய வளையல்களையும் அருந்து போன மணிகளையும் வச்சு ஒரு சூப்பரான க்யூட்டான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்முடைய Pass Samayal YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்த பிறகு இந்த பாக்ஸை நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கர் யூஸ் பண்ணி ரெண்டு ரெக்டாங்கிள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி முடிச்ச பிறகு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த ரெக்டாங்கிள் போர்ஷன்ஸை நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக் சைடில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஹோல்ஸ் வந்து எந்த சைடில் போட்டிருக்கேன் அப்படின்றத கரெக்டாக பார்த்து வாட்ச் பண்ணி நீங்களும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆர்கனைசரை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே வந்து நான் ரெட் கலர் பெயிண்ட் எடுத்து பெயிண்ட் பண்ணி முடிச்சுக்க போகிறேங்க. நீங்கள் வந்து கிஃப்ட் பேப்பரோ இல்லை வந்து ஓல்டு கிளாத்தோ இருந்தால் அதை கூட கட் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாங்க. டெக்கரேஷன் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேன். ஆற வச்சு எடுத்துட்டு ஓரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா colour tape, green colour tape எடுத்திருக்கேன். அந்த க்ரீன் கலர் டேப்பை அழகாக ஓரங்களில் இந்த மாதிரி நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கொஞ்சம் டேப் வந்து வெளியே இருக்க மாதிரி தான் ஒட்டியிருந்தேன். ஸோ அந்த டேப்பை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டு நம்ம ஒட்டிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி விட்டு ஒட்டும்பொழுது பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு பக்கங்கள்லையுமே இந்த மாதிரி கலர் டேப்பை நான் அழகாக வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட ஏதாச்சும் லேஸ் இருந்தது அப்படின்னா கூட இந்த கலர் டேப்பை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் அந்த லேஸை கூட ஃபெவிகாலோ இல்லை க்ளூவோ அப்ளை பண்ணி இந்த ஓரங்களில் வந்து ஒட்டிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டி யூஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஒட்டி எடுத்துக்கிறது. கலர் டேப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளூலாம் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படியே எடுத்து ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் கலர் டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை நம்ம பாத்ரூமில் ஒரு ஹூக் வந்து ரெடி பண்ணிட்டு அதில் அழகாக வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. ஹேங் பண்ணிட்டு ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூத் ப்ரஷும் இன்னொரு சைடில் நீங்கள் டூத் பேஸ்ட்டும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தனித்தனியாக பேஸ்ட்டையும் ப்ரஷ்ஷையும் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால தண்ணி வந்து உள்ளே நிற்காதுங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கூட வடிஞ்சு வெளியே வந்துருங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி எம்டி ஹார்லிக்ஸ் பாட்டில்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடாமல் அதை வந்து ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறோம். அது எப்படின்னு தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோங்க. பாருங்க, இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஹார்லிக்ஸ் பாட்டிலை ரெண்டாக வந்து சென்டர் போர்ஷனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நான் ஹோல்ஸ் போடுற மாதிரி நீங்களும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி ரெண்டு சைடில் ஆப்போசிட் சைடில் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸும் டாப் போர்ஷன் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கீழே ஒரு ஹோல்ஸ் மேலே ஒரு ஹோல்ஸ், அதே மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் கீழே ஒரு ஹோல்ஸ் மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு கயிறு வந்து சரி சமமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது ஒரே லெங்த் இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கயிறு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு டைட்டாக வந்து நாட் போட்டுருங்க. ரெண்டு சைடுமே நாட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆறு சென்டிமீட்டர் கேப் வந்து விட்டுடணும். அந்த கயிறில் கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாட் போட்டுட்டு அது மேலேயே இன்னொரு நாட் போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா கனமாக வந்து அந்த நாட் கிடைக்குங்க. இப்போ நம்ம எதுக்காக நாட் போட்டோம் அப்படின்னா இந்த பாட்டில் வந்து மேலே நம்ம இன்செர்ட் பண்ணுறோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த நாட் போட்டோம். ரெண்டு கயிறுலையுமே அதே மாதிரி ஆறு சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு நாட் போட்டுட்டு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட் வந்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதில் இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து நம்ம வீட்டில் கிஃப்ட் பேக்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிஃப்ட் பேக்கே தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு அந்த கிஃப்ட் பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்காக தனியாக நம்ம போய் கிஃப்ட் பேப்பர்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த கிஃப்ட் பேக்கை கட் பண்ணிட்டு அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிருங்க. நான் வந்து பாட்டம் போர்ஷனில் ஃபஸ்ட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். அதே மாதிரி டாப் போர்ஷனுக்கு கட் பண்ணி வச்சிருக்காங்களா அதையுமே ஒட்டிக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, ஜனனி, வேள்வி, முத்து, மேனகா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டாப் போர்ஷன்லையும் அழகாக அந்த பாட்டில் கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான டூ லேயர் இருக்கக்கூடிய ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ஆர்கனைசரை நீங்கள் எங்கே வேணாலும் ஹேங் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை யூஸ் பண்ணிக்கலாம். டிவி பக்கத்தில் ஹேங் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா டிவி ரிமோட், ஏசி ரிமோட்லாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கிச்சனை நீங்கள் ஹேங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கிச்சன் ஐட்டம்ஸ் கத்தி, சிசர் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்க்குக்கு மேலே இருக்கக்கூடிய பாத்திரம் போடுற கூட இருக்கு இல்லைங்களா, அந்த கூடையில் கூட இதை ஹேங் பண்ணிட்டு கிளாஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்பூன்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்கள் வீட்டில் பெருச்சாளி தொல்லை நிறையவே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எலி வந்து தெரிச்சு ஓடிடுங்க, உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. இந்த மாதிரி அதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணுன்றது கிடையாது. நம்ம யூஸ் பண்ண முடியாமல் வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளியை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி அந்த தக்காளிக்கு மேலே இந்த மாதிரி ஊதுவத்தி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஊதுவத்தி வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி அழகாக அந்த தக்காளிக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், பாதி தக்காளி போதும், முழு தக்காளி தேவையில்லை. உங்கள் வீட்டில் நிறைய எலி தொல்லை அப்படி இருக்குன்னா ரெண்டாக கட் பண்ணி இதே மாதிரி ரெண்டு போர்ஷன் ரெடி பண்ணி எந்த இடத்துலலாம் எலி தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கே வச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காரமான மிளகாய் தூள், அதாவது தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் போடக்கூடாது, தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய் தூளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே லைட்டாக நாட்டு சக்கரை இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒயிட் சக்கரை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு எலி அடிக்கடி வந்து போகுமோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து எலிக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு பொருள். ஸோ அதனால் தக்காளியை சாப்பிட்றதுக்காக அந்த எலி வந்து இதை கடிக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த மிளகாய் தூள், ஊதுவத்தி இது எல்லாமே அதனுடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டு அந்த வயிறை வந்து ஒரு மாதிரி அப்செட் பண்ணிடும். ஸோ அதனால் அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடுங்க. இன்னொரு டைம் அந்த இடத்துக்கு வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெருச்சாளி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல தான் அந்த தக்காளியை நான் வைக்க போகிறேன். இதை சாப்பிட்றதால எலி செத்து போயிடுமான்னு கேட்டால் சாகாதுங்க. பட் இந்த இடத்துக்கு மறுபடியும் அந்த எலி வராமல் இருக்குங்க. உங்கள் வீட்லையும் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சப்பாத்திலாம் சுட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த கட்டையை வச்சிருவோங்க. இந்த சப்பாத்தி கட்டியை சுத்தமாக எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டு அந்த சப்பாத்தி கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி தொட்டு ஈரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த லெமனையும் உப்பையும் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சப்பாத்தி கட்டையில் இருக்கக்கூடிய எல்லா கிருமிகளும் செத்து போயிடும். அதே மாதிரி சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நம்ம சோப்புலாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி லெமனும் சால்ட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த ஆஃப் லெமன் யூஸ் பண்ணி தான் ஃப்ரண்ட் பேக் ரெண்டு சைடுமே தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த கட்டை இருக்குங்களா, உருட்டுற கட்டை, அதையுமே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கனகவல்லி, சங்கரி கிருஷ்ணன், அன்னபூரணி, மேனகா, ஜனனி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் தேய்ச்சி முடிச்சிட்டேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் எப்பவும் போல் வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நல்லா வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய சப்பாத்தி கட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிருமிகள் இல்லாமல் புதுசு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் எடுத்துருந்தேன். அந்த கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி கட்டையை தேய்க்கிறதுக்கு சோப்போ ஸ்க்ரப்பரோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஜஸ்ட் ஆஃப் லெமனும் சால்ட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக தேய்ச்சி முடிச்சிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு அந்த சப்பாத்தி கட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தொடச்சி முடிச்ச பிறகு வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ஃபுல்லாக இதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே இறந்து போகுங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சு காய வச்சும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக தோசைலாம் ஊற்றும் பொழுது எண்ணெய் வந்து தேய்ப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஆனியன் யூஸ் பண்ணி எண்ணெய் தேய்ப்போம். கல் சூடாக சூடாக நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து ரொம்பவே உரைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கூர்மையான ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த ஆனியனுக்கு மேலே டாப்பில் இருக்கக்கூடிய போர்ஷனை லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த ஸ்டிக்கை பிடிச்சி அந்த ஆனியனை நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் பொழுது நம்ம கையில் வந்து சூடு படாமல் இருக்கும். இந்த ஸ்டிக்குடைய லென்த் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே காமிச்சிருக்கேன். நீங்கள் இப்படியே பெருசாக வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்டிக்கை அழகாக நீங்கள் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் பொழுது நமக்கு கையில் வந்து சூடு படவே படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ஷாப்பிங் பேக்ஸ்லாம் நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இதை குப்பையில் போடாமல் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அந்த பேக்குடைய சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடில் மட்டும் இல்லை, ரெண்டு சைட்லையுமே நம்ம இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் நம்ம கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு ஓப்பனாக இருக்க மாதிரி வச்சுக்க போகிறோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் அப்படின்றது கிடையாது, காட்டன் பேக்காக இருந்தாலும் இந்த டிப்ஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்ஸையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக கிடச்சிருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி விட்ட பிறகு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தையல் மட்டும் போட போகிறாங்க. நம்ம கைப்பிடிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஊசியையும் நூலையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக அந்த கைப்பிடிக்கு கீழே வந்து ஒரு ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக பெருசாக வந்து தையல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ரன்னிங் தையல் மட்டுமே போதுங்க. கடைசியாக வந்து இந்த கயிறு பிரிஞ்சு வராத அளவுக்கு டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் பண்ணும்பொழுதும் நீங்கள் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்பொழுதும் அதே மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தச்சு முடிச்சிட்டேன். நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் கயிறையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஏதாச்சும் கலர் பேப்பர் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் வந்து அப்படியே தாங்க யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இதுக்குள்ளே நீங்கள் கிளாத் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்கட்டும் இல்லை சாரீஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த கிளாத் வேணுமோ அந்த கிளாத்தை இந்த மாதிரி ரோல் பண்ண மாதிரி மடித்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாங்க. ஸ்ட்ரைட்டாக நேராக வந்து அடுக்கலாம். நீங்கள் சாரீலாம் அடுக்கி வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு சாரீ வரலும் தாராளமாக அடுக்கி வைக்கலாங்க. டவல் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு பத்து டவல் வரலும் சூப்பராக இதில் அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கிளாத் தேவைப்படுதோ அதை மட்டும் தனியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் ஓடோனில் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து ரசக்கற்பூரம் வந்து ஒரு மூணு ரசக்கற்பூரம் நல்லா பொடிச்சு எடுத்துருக்கேங்க. அந்த ரசக்கற்பூரத்தை நல்லா பொடியாக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூட கம்ஃபர்ட் வந்து ஒரு அரை மூடி கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கம்ஃபர்ட் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஃபெவிகால் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமான பொருட்களை லிக்விடாக நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் திட்டமாக தேவையான அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கொஞ்சம் பான்ஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எந்த பொருள்லாம் உங்களுக்கு வாசனை கொடுக்குமோ ஸோ அந்த பொருட்கள்லாம் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஸோ உங்களுடைய சாய்ஸ் தான் அது. நான் எனக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கலவையை ஒரு பேப்பரில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு கயிறு வந்து எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து டாப்பில் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்காக இந்த கலவையில் சென்டரில் வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உள்பக்கமாக போகிற மாதிரி வச்சு விட்டுருங்க. இது கூட ஃபைனலாக நம்ம ஜவ்வாது கொஞ்சம் லைட்டாக மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு இந்த மாதிரி அந்த பேப்பர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஹோம் மேட் ரூம் ஃப்ரெஷ்னர், அதாவது ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாத்ரூம்லேயும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம லைட்டர்லாம் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கிச்சனில். அந்த லைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எண்ணெய் கரெல்லாம் படிஞ்சு பிசு பிசுன்னு ஆகிட்டு இருக்குங்க. அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றியும் வாஷ் பண்ண முடியாது. நம்ம நார்மலாக எப்படி வாஷ் பண்ணாலும் பிசு பிசுன்னு அந்த கரை வந்து போகவே போகாதுங்க. இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டும் டிடர்ஜென்ட் லிக்விட் நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டிடர்ஜென்ட் லிக்விட் வந்து போட்டுக்கோங்க. லிக்விட் இல்லைனா துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த லெமனை யூஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. எல்லா பக்கங்களையும் படுற மாதிரி எல்லா இடங்கள்லையும் கவர் ஆகிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தேய்க்கிற அந்த பஞ்சு இருக்குங்களா, சில்வர் பஞ்சு, அந்த பஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பஞ்சில் வந்து ஈரம்லாம் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் ட்ரையாக இருக்கக்கூடிய அந்த பஞ்சை எடுத்து ஸ்க்ரப்பரை எடுத்து நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தீங்கன்னா போதும். அந்த லைட்டரில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிசு பிசுப்பு தன்மையும் ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள், நான் தேய்ச்சி முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிற ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லைட்டர் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இந்த மாதிரி ஈர துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிரைட்டாக பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க இந்த லைட்டர். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தொடச்சி முடிச்ச பிறகு வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டருக்கு மேலே எவ்வளோ கரை இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசு மாதிரி பல பலன்னு மின்னுதுன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் மடிச்சு வச்சாலும் நிறைய ஸ்பேஸ் வந்து பிடிச்சிருங்க. ஸோ ஒரு ஸ்லாப்ல வந்து மடிச்சு வைக்கிறோம்னா ஒரு நாலு பேண்ட் மடிச்சு வச்சாவே நிறைய ஸ்பேஸ் வந்து அடைச்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு நாலு பேண்ட் வைக்கிற இடத்துல எட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை நீங்கள் வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு கால் பகுதியை சைடில் எடுத்து விட்டு இன்னொரு கால் பகுதியை நான் மடிச்ச மாதிரி மடிச்சிருங்க. இப்போ நம்ம சைடில் எடுத்து விட்டு அந்த கால் பகுதியை மடிச்சு இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம மடிச்சு வைக்கும்போது ஸ்பேஸ் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். மடிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கலையாமல் அப்படியே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்தாலும் உங்களுக்கு கலையவே கலையாதுங்க மடிப்பு. ட்ரை பண்ணி பாருங்க. வாங்காமல் நம்ம வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரமிளகா இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வரமிளகாவை அப்படியே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. லைட்டாக வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல்லில் போட்டு இந்த மிளகா வந்து நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து சூடு பண்ணிடக்கூடாது. அப்படி இல்லைனா வெயிலில் கூட நல்லா வந்து சூடாகிற மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தோசைக்கல்லையும் போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு முறத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மிளகால இருக்கக்கூடிய அந்த காம்பு பகுதிகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மிளகாயை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். மேக்ஸிமம் என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, ஹோம்மேட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம சில்லி ஃப்ளேக்ஸை வந்து கடையில் வந்து காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்க போகிறோங்க. நான் எடுத்திருந்த எல்லா மிளகாய்களுக்கும் அந்த காம்புகளை ரிமூவ் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம தண்ணியும் இதில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. ட்ரையாக வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடி ஆக்கிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்க மாதிரி நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு டூ மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. காசு கொடுத்து கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாவை யூஸ் பண்ணி நம்மளே ஹோம் மேடாக இதை ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், யார் வேணாலும் ரெடி பண்ணிட்டு போயிடலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீ பாட்டில் மூடியையும் சிரப் பாட்டில் மூடியையும் அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்க போகிறோம். சிரப் பாட்டில் அந்த மெஷரிங் கப் இருக்குங்களா, அந்த கப் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கப்பை வந்து இந்த மாதிரி பா ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கப்பை கீ பாட்டிலுடைய மூடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மூடிக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு க்ளூ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை ஸ்ட்ராங்காக இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பொருள் போட்டு நீங்கள் ஒட்டினீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதை போட்டு ஒட்டிக்கோங்க. அப்படின்னா ஃபெவிக்விக் கூட அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி அழகாக ஜீரோ காஸ்ட்டில் நம்ம மொபைல் ஸ்டாண்டே ரெடி பண்ணியாச்சுங்க.
இந்த ஸ்டாண்டில் அழகாக நம்ம மொபைலை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் வச்சுக்கலாம், இல்லை டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம். எந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மூடி உடஞ்சிட்ட டிஃபன் பாக்ஸஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு மேலே அந்த வாய் பகுதியிலே இந்த மாதிரி ஒரு ஏர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மணி வச்ச மாதிரி ஏர் பேண்ட் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா பார்க்கவே க்யூட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதனுடைய சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் டேப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் டேப் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த கலர் டேப்பை கிராஸாக வந்து நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கலர் டேப்புக்கு பதிலாக பெயிண்ட் யூஸ் பண்ணி கூட பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய Sanju creative corner YouTube channel பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீரோ காஸ்ட்டில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுடர் டப்பாலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக குட்டி குட்டி நெயில் பாலிஷ்லாம் அழகாக இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஏர் பேண்ட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம என்னுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைரல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த புக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழசாயிடுச்சு, யூஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா தூக்கி தானே போடுவோம். தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பைரலை மட்டும் தனியாக ஸ்ப்ரிங்கை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்ப்ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரே ஒரு ஃபோல்ட் மட்டும் தான் பண்ணணும், வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சேர்த்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ், ஏர் பேண்ட், குழந்தைங்களுடைய ஏர் கிளிப்ஸ் இது எல்லாத்தையுமே இதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம இதில் ரிங்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு ரிங்குலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருட்களை இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரிங்லையும் ஒவ்வொரு பேங்கிள்ஸை வந்து ஹேங் பண்ணிக்க முடியும். கழுத்தில் போடுற குழந்தைங்களுடைய செயின்லாம் கூட இதில் நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஹேங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த டாப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் எண்ட் ரெண்டு போர்ஷனையும் ஜாயின் பண்ணி நீங்கள் நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக்கில் வந்து இதை ஹேங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் நம்ம வளையல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த ஸ்பைரல் ஸ்ப்ரிங்கை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.